உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஆவணி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் தாங்க பிறக்கப்படுது. ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுது. அன்னைக்கு நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு ரோகிணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில், ரிஷப ராசியில், சிம்ம லக்னத்தில், சந்திரனுடைய திசையில் 42 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கும்போது அதாவது விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை இந்த ஆவணி மாதம் கொடுக்க போகிறாரு, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாகவே அதாவது பார்த்திங்க அப்படின்னா, விருச்சக ராசி அப்படின்னா எதிர்பார்ப்பு இல்லாமல் ராசி எந்த ராசின்னா எனக்கு தெரிஞ்சு விருச்சக ராசிக்காரங்க தான். எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஒரு கமிட்மெண்ட்டு கண்டிப்பாக வச்சுருக்கவே மாட்டீங்க. அதாவது பேராசைகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்காது. நம்ம உழைப்புக்கு தகுந்த உயர்வு இருந்தால் போதுங்க, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இருந்தால் போதுங்க, நான் படுற அதாவது கஷ்டத்துக்கு உண்டான சம்பளம் கிடைச்சா எனக்கு போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க யாருன்னா எனக்கு தெரிஞ்சு விருச்சிக ராசிக்காரங்க தான். ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி வாழணும், இப்படி வாழணும், இது செய்யணும், அது செய்யணும், அங்கே போகணும், இங்கே இந்த எதிர்பார்ப்பெல்லாம் எப்பயுமே இருக்காது. சிம்பிளாக இருப்பீங்க. அதாவது ரொம்ப ஓரளவுக்கு பெரிய இடத்துல இருந்தால் கூட எப்படி சொல்கிறதுனா, ஒரு சாதாரண ஒரு ஹோட்டல் கடையில் சாப்பிட்ற அளவுக்கு தான் உங்கள் மைண்ட் இருக்கும். ஒரு சின்ன கஷ்டம், ஒரு சின்ன விஷயம்னா கூட கூப்பிட்டு உதவி பண்ணுற இடத்துல தான் நீங்கள் இருப்பீங்க. என்ன ஒரு விஷயம், மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வாங்கி கெட்ட பேர் வாங்கினாங்கன்னா நீங்கள் கொடுத்து கெட்ட பேர் வாங்கிடுவீங்க. பொதுவாகவே சிம்பிளாக இருக்க வேண்டிய ராசி எனக்கு தெரிஞ்சு விருச்சிக ராசி தான். மேக்சிமம் பாருங்கள், பெரிய பெரிய அதாவது 5 ஸ்டார் ஹோட்டல் இருந்தால் கூட அவங்க ஒரு சிம்பிளான இடத்துல மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அந்த கையேந்தி பவனில் கூட சாப்பிட்றத கூட அதாவது எப்பயுமே யோசிக்க மாட்டாங்க. அது மாதிரி ரொம்ப அதாவது உதாரணம் சொல்ல நிறைய சொல்லலாம். அதுபோல் ஒரு சிம்பிளாக இருக்க வேண்டிய ராசி தான் இந்த விருச்சிக ராசி. அப்படியாப்பட்ட இந்த விருச்சிக ராசிக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு அதாவது விருச்சக ராசிக்காரங்களுடைய நிலைமை இந்த மாதம் நல்லா இருக்குன்னு சொல்கிறதுலலாம் மாற்றமே இல்லை. இது எந்த அடிப்படையில் எங்கே நீங்கள் சொல்கிறீங்கன்னு கூட நீங்கள் கேட்கலாம். பொதுவாக அதாவதுன்றது ஒரு மாத கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் யார்? சூரிய பகவான் தான். இப்போ சூரிய பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 12 மாதம் 12 வீட்டில் இருப்பார், 12 ராசியில் இருப்பார். அப்படி பார்த்தா இந்த ஆவணி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் 31 தேதி வரைக்கும் அவர் எங்கே இருப்பார்னு கேட்டால் தன் சொந்த வீட்டில் இருப்பார்.
அருமையான இடம் இல்லைங்களா? தன்னோட சொந்த வீடு இல்லைங்களா? அப்போ தன்னோட சொந்த வீட்டில் 11 மாதம் 11 அடுத்தவங்க வீட்டில் இருந்துட்டு, ஏன்னா சிம்மராசிக்கு ஒரே ஒரு வீடு மட்டும்தான். அதே இந்த சிம்மராசிக்கு அதிபதி சூரியன் வந்து தன்னோட சொந்த வீட்டுக்கு வர்றதுனால இந்த ஒரு மாதம் முழுவதுமே தன்னுடைய வீட்டில் உட்காந்து, குறிப்பாக அது 10வது, உங்கள் ராசிக்கு 10வது பாவகத்துக்கு அதிபதி 10வது பாவகத்திலே உட்கார்றாரு பார்த்தீங்களா? அப்படி உட்காரும்போது என்ன பண்ணுவார்னா, உங்கள் தொழிலில் நிறைய சேஞ்ச், நிறைய மாற்றங்கள் கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வேலையை செய்திருப்பீங்க, அதில் நட்டப்பட்டு வெளியில் வந்திருப்பீங்க, இல்லை செய்துக்கிட்டு இருப்பீங்க, அவசரப்பட்டுட்டுமோ, நம்ம பொறுமையாக ஆரம்பிச்சிருக்கலாமோ, இல்லை இன்னும் கொஞ்சம் தள்ளி செஞ்சுருக்கலாமோன்ற குழப்பம் கூட உங்களுக்கு இருந்திருக்கும். நிறைய பேர் இந்த பார்ட்னர்ஷிப்பாக போட்டு கூட்டு தொழிலை கூட செய்துட்ருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் பாருங்கள் நஷ்டமாயிட்டு ஏன்டா வந்தோம், ஏன்டா ஆரம்பிச்சோமன்ற மாதிரி கூட இருக்கும். ஒரு சிலருக்கு நார்மலாக கூட ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் பார்த்தா சூப்பராக இருக்கும். காரணம் என்னென்னா, 10ஆம் இடம்னு சொல்கிறது சுய தொழில் உண்டான இடம். 10ஆம் இடம்னா சுய தொழில். அப்போ சொந்தமாக, அதாவது நான் வந்து ஒருத்தர் கை நீட்டி சம்பளம் வாங்குறேன், எனக்கு ஐடியா இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு நானே முதலாளியாக இருக்கணும், நான் சம்பளம் கொடுக்குற இடத்துக்கு தான் நான் போகணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அற்புதமாக இருக்கும். விருச்சக ராசிக்காரங்களுக்கு நான் என்ன கேட்குறேன்னா, உங்களுக்கு வந்து கட்டன்றது ஒரு பாதை, ஒரு அதாவது சாமி வந்து காட்டி தான் விடும், ஊட்டி விடாது. அது மாதிரி ஒரு பாதை உங்களுக்கு இந்த பாதையில் போங்க நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அந்த பாதையில் நீங்கள் வந்து யாரும் கூட்டிகிட்டுலாம் போக மாட்டாங்க, நீங்களாக தான் போகணும். பாதை காட்டி தான் விடுவார தவிர ஊட்டி விட மாட்டார். அதனால் என்ன சொல்கிறேன்னா, விருச்சக ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் இந்த மாதத்தில் 10ஆம் இடத்துல வர்றதுனால தொழிலில் நிறைய மாற்றங்கள் நீங்கள் பார்க்கலாம். இப்போ சொந்த தொழில் இதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருப்பீங்க, நஷ்டப்பட்டிருப்பீங்க, இப்போ ஆரம்பிங்க, நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த மாதத்தில் நீங்கள் தொழில் ஏதாவது பெருசுப்படுத்துறது, டெம்பரவரியாக செய்கிறவங்களுக்கு ஏதாவது பர்மனெண்ட் ஆகுமா அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் அந்த வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? எப்படி பார்த்தாலும் சூரியன் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி பார்த்துட்டிங்க எப்படின்னா, உங்களுக்கு சுகஸ்தான ராகுவை வந்திருக்கிறார். சுகஸ்தான ராகுனா 4ஆம் இடம். பொதுவாக 4ஆம் இடம்னா சுகஸ்தானம். அதே அம்மாவோட வீடு கூட சொல்லலாம், மாதிருஸ்தானம்னு கூட சொல்லலாம். அப்போ சுகஸ்தானம்னா என்ன? அதாவது வந்து உடல் ஆரோக்கியம் மட்டுமே கிடையாது, வீடு, சொத்து, மனை, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூமி சார்ந்த இடமும் 4ஆம் இடம் தான். இப்போ நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தா இடம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா, புதுப்பிக்கலாமா, இல்லை ஏதாவது பண்ணலாமா நினைப்பீங்க. ஆனால் செஞ்சிருக்க முடியாது, சிரமப்பட்டிருப்பீங்க, தள்ளி தள்ளி போயிட்டுருக்கும், ஆரம்பிச்சிருப்பீங்க, அந்த வேலை டிலே இருக்குது, தள்ளி தள்ளி போகும். அதெல்லாமே ஓரளவுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து 4ஆம் இடத்துல சுகஸ்தான ராகுவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கர்ம கேது, தொழில் ஸ்தானத்தில் கேது பார்க்குறாரு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் என்னென்னா கமிட்மெண்ட்டு மட்டும் நம்ம கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கிட்டோம்னாவே நிச்சயமாக உங்களுக்கு அந்த 10ஆம் இடத்துல இருக்கிற கேது வந்து உங்களுக்கு பெரிய நஷ்டத்தை கொடுக்க மாட்டார்.
ஏதோ ஓரளவுக்கு நல்லா போயிட்டுருக்குன்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா செவ்வாய் பகவான். அப்போ உங்கள் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் பகவான் இப்போ எங்கே இருக்கிறாருன்னா 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறார், கன்னிராசியில் இருக்கிறார். இந்த மாதம் பார்த்தா ஆவணி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் பகவான் தன் சொந்த வீட்டில் தான் இருப்பார். அப்போ சொந்த வீட்டில் இருக்கிறதுனால என்ன பண்ணுவார்னா, அதாவது 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு தொழில் மாற்றங்கள், அதே மாதிரி தொழில் வளர்ச்சி, மண்மனை சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி படிப்புக்கு அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய யோசனை, இது எல்லாமே ஓரளவுக்கு கொடுத்துருவார். ஏன்னா தன்னுடைய வீட்டுக்கு அதிபதி 11ஆம் இட லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக சில நன்மைகள் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். இது 28ஆம் தேதிக்குள்ளார நீங்கள் அந்த மாற்றத்தை பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறார். அதாவது குரு வந்து 8ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாருன்னா அஷ்டம குருவை உட்காந்துருக்கிறார். ஆனால் எட்டுலேயும் கெட்டுடும் ராஜயோகம் அப்படின்ட்டான். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஜாதகத்தில் பார்க்கும்போது லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல இருந்தால் தான் தொந்தரவு வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் பொது பலனில் நம்ம பார்க்கும்போது என்ன பண்ணுறோம், ராசிக்கு 8ஆம் இடத்துல வருது பார்த்தீங்களா. அப்போ என்ன பண்ணுவார்னா, ஒரு சிலருக்கு இது வந்து பாதகமாக இருந்தால் கூட ஒரு சிலருக்கு இது சாதகமான யோகத்தை கூட கொடுத்துட்றாரு. அப்படி பார்த்தா விருச்சக ராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ எல்லா விருச்சக ராசிக்காரங்களுக்குமே இப்போ 8ல் தான் குரு இருக்கார். அப்படி பார்த்தா 12 கோடி பேர் 15 கோடி பேர் இருக்கிறாங்கன்னா 15 கோடி பேருமே இப்போ கெட்டு போயிடுறது இல்லை, இல்லைங்களா? அப்போ உங்களுடைய திசா புத்திகள் நல்லா இருந்து உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவான் நல்லா இருந்துட்டாருன்னா இந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்க மாட்டார். அதுதான் எட்டுலேயும் கெட்டுடும் ராஜயோகம். 8ஆம் இடத்துல கெட்டு போன கிரகம் வந்து உங்கள் ஜாதகம் நல்லா இருந்துட்டாருன்னா உங்களுக்கு வலு சேர்த்து கொடுத்துருவார். சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு பஞ்சம சனியாக இருக்கிறார். பஞ்சம சனியாக இருக்கிறார் அப்படின்னா மேக்சிமம் இது வந்து எப்படி நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடு மாநிலம், வெளி மாநிலம், வெளி பயணம், அதாவது பூர்வீக ஊர் விட்டு பூர்வீக இடத்த விட்டு இன்றைக்கி எனக்கு சொத்து இருக்குதுங்க, என்னால் அதை அனுபவிக்க முடியல, ரெண்டாவது இப்போ வந்து என் சொந்த காலில் தான் நிற்கிறேன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தா இந்த பஞ்சம சனி ஓரளவுக்கு நல்லது பண்ணுவார். ஏன்னா நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தா நிறைய கேள்விகள் இருக்கும், நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நான் முன்னே சொன்னேன், பெருசாக ஒன்றும் கமிட்மெண்ட்டெல்லாம் எதிர்பார்க்க மாட்டீங்க. ஏதோ நல்லா இருந்தால் போதுங்க, என் சொந்த பந்தத்துக்கு மட்டும் நான் நல்லா வாழ்ந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் இருப்பீங்க. சரிங்களா? இது எல்லாமே ஓரளவுக்கு மாற்றம் கண்டிப்பாக கொடுப்பார். இப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ 8ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிர பகவான் பார்த்தா 4ஆம் தேதி நைட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அப்படி பார்த்தா உங்களுக்கு அந்த 4 தேதி வரைக்கும் கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்தாலும் 5 தேதியிலிருந்து உங்களுக்கு வந்து 30 தேதி வரைக்கும் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். குறிப்பாக யாருக்கு நல்லா இருக்கும்னா பெண்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் அந்த டைம்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கு, ஓரளவுக்கு வளர்ச்சி நல்லாயிருக்கும். சரிங்களா? சுக்கிரன் 9ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இப்போ சொந்தமாக வந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ், ஏதோ செய்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு உழைப்பை நம்பி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் அந்த உழைப்பு அந்த பிஸ்னஸ் எல்லாம் ஓரளவுக்கு கை கொடுக்கும். அவங்களோட கமிட்மெண்ட் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா புதன் பகவான் இப்போ உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. இந்த மாதத்தில் பார்த்தா புதன் பகவான் 2 பெயர்ச்சி உண்டு. அப்படி பார்த்தா 9ஆம் இடத்துல இருக்கிற புதன் பகவான் 14ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துக்கு வராரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 30ஆம் தேதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருக்க வேண்டிய, அதாவது புதன் பகவான் 11ஆம் இடத்துக்கு வராரு. அப்போ இந்த காலகட்டமெல்லாம் பார்த்தா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா 8ஆம் இடத்துல இருக்கிறவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, புதன் 9ஆம் இடத்துல இருக்கிறவர் 14 தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவரோட வாழ்வாதாரத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா 9ஆம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். அதாவது நிறைய பேருக்கு இந்த வாரிசு எதிர்பார்க்கறது, திருமண வரன் எதிர்பார்க்கறது, ரெண்டாவது இந்த வண்டி வாகனம் எதிர்பார்க்கறது, அதாவது இந்த மாதிரி அசையா சொத்துக்கள் வாங்கலாம்னு எதிர்பார்க்கறது, இது எல்லாத்தையுமே நம்ம மைண்டு நிறைய யோசிக்க தோணும். நிறைய பேச்சாளர்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி டைமில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு 14 தேதி வரைக்கும் சப்போர்ட் பண்ணாலும் அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு போகும்போது தொழில் பற்றி மட்டும்தான் யோசிக்க தோணும். சரிங்களா? இதனால் என்ன அப்படின்னா நீங்கள் எந்த வடிவத்தில் போனாலும் இந்த ஆவணி மாதம் விருச்சிக ராசிக்காரங்களுடைய நிலைமை எப்படின்னா நல்லா தான் இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? அதனால் நீங்கள் எதுவுமே பயப்பட தேவையில்லை. பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட இதை செய்யலாமா இல்லை இதை வேண்டாமா, நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு இதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது வந்து நீங்கள் வரவு மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த செலவு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஒன்றாச்சுங்களா? ஆனால் பொதுவாக நம்ம பொது பலன் கேட்டுட்டு சொல்கிறவங்க நல்லா தான் இருக்குன்னு சொல்கிறீங்க, எனக்கு நல்லா இல்லைன்னீங்கன்னா 10-15 கோடி பேருக்குமே நம்ம ஒரே மாதிரி சொல்லிட முடியாதுங்க. இதில் மெயினான ஒரு விஷயம் என்னென்னா, சூரியன் உங்களுக்கு 10ஆம் இடத்துல வராரு இந்த மாதம். அதனால் நிச்சயமாக தொழில் மாற்றங்கள் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க.